வணக்கம். மிதுன ராசிக்கு ஆவணி மாத பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். அதாவது மிதுன ராசி அப்படின்னாலே புதனை அதிபதியாக கொண்டவர்கள், நல்ல அறிவானவர்கள், அன்பானவர்கள், விகடகவியாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து கணக்கு ரொம்ப ரொம்ப நல்லா வரும். அதாவது அறிவாளி அப்படின்னாலே கணக்கு வராமல் யாருமே இருக்க மாட்டாங்க. புதனை அடிப்படையாக கொண்டதனால் இவர்களுக்கு வித்யா, அதாவது வித்யாரம்பம் ரொம்ப ரொம்ப நல்லா வரும். இவங்க வந்து இருக்கிற இடமே ஒரு நல்ல ஒரு பசுமை நிறைந்ததாக இருக்கும். இவங்க வந்து பச்சை கலரை ரொம்ப ரொம்ப விரும்பி அணிவாங்க. மரகத பச்சை ரொம்ப விரும்புவாங்க. பச்சை கலர் புடவை அல்லது ஷர்ட்டு இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே நேரம் ரொம்ப அறிவாளியாக, அதாவது உடல் பலத்தை விட மனபலம், அறிவு பலம் இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். இப்போ ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா கோச்சாரப்படி, அதாவது குரு பகவான் வந்து ஒரு வருஷம் அதே இடத்துல தான் இருப்பார். சனி பகவான் இரண்டரை வருடம் அதே இடத்துல தான் இருப்பார். மற்ற கிரகங்கள்லாம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ராகுவும் கேதுவும் அதே மாதிரி ஒன்றரை வருஷம் அதிலே தான் இருப்பாங்க. மற்ற கிரகங்கள்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ கோச்சாரப்படி பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசி அல்லது லக்னத்துக்கு நான்காம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார், சுக்கிர பகவான் இருக்கார், குரு வந்து பன்னெண்டில் இருக்கார், புதன் பகவான் வந்து அவங்களுடைய ராசியாதிபதி இடத்துலையே அவர் இருக்கார். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பத்தில் ராகு இருக்கார், ஒன்பதில் சனி இருக்கார். இதெல்லாம் இப்படி இந்த கிரகங்கள் வந்து இப்போ கோச்சாரப்படி அமைஞ்சிருக்கிறதுனால சூரியன் வந்து மூணில் இருக்கார். அதாவது உடல் சுகம் ஏற்படும், ஒரு நல்ல நல்ல ஒரு உடல் சுகம் வந்து கண்டிப்பாக உண்டு. சுக்கிரன் நாலில் இருக்கிறதுனால சௌக்கியம், அதாவது நல்ல ஒரு உல்லாசமாக வெளியில் போயிட்டு வர்றது, ஃப்ரெண்டுங்களோட வெளியில் போயிட்டு வர்றது, கொஞ்சம் நேரத்தை வந்து குடும்பத்தோடு செலவழிக்கிறது, குடும்பத்தோடு வெளியில் போயிட்டு விலை உயர்ந்த பொருட்கள் இதெல்லாம் வாங்கிட்டு வர்றது, இது மாதிரி நடக்கும். குரு பன்னெண்டில் இருக்கிறதுனால அதாவது கொழுப்பு சம்மந்தப்பட்டது நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அயன சயன போகம், கொழுப்பு சம்மந்தப்பட்டதை வந்து பால், தயிர், இந்த அரிசி, வெள்ளை சம்மந்தப்பட்ட அத்தனையும் நம்ம உடம்புக்கு கெடுதல் தான். சர்க்கரை, பால், அரிசி இதெல்லாம். அதனால் அதெல்லாம் வந்து நீங்கள் குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெய், வெண்ணெய் இதெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப குறைச்சிக்கணும். கொண்டக்கடலை வந்து அதிகமாக சாப்பிடணும். உடலில் நோய், அதாவது எந்த ஒரு சின்ன ஒரு வயிறு வலி, ஒரு காய்ச்சல், தலைவலி எதாக இருந்தாலுமே அது வந்து நமக்கு நோய் தான். அந்த மாதிரி தான் வருமே தவிர மற்றபடி கவலையே படாதீங்க. மிதுன ராசிக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் கொழுப்பு சம்மந்தப்பட்டதை குறைச்சி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நான்கில் கேது இருக்கார். சொந்தக்காரங்களே பகையாகக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா வந்து சுகஸ்தானம். உங்களுடைய தாய் இருந்தால் அவங்களுக்கு வந்து உடல் நலக்குறைவு ஏற்படலாம். ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்கன்னா மருத்துவ செலவு ஏற்படும். மற்றபடி வேற ஒன்றும் பயப்படாதீங்க. உங்களுக்கே வந்து உடல் அடிக்கடி சோர்வாக இருக்கும், படுத்துக்கலாமா அப்படின்னு தோணும். அதே நேரம் சொந்த பந்தமும் வந்து ஒரு பகையாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால சொந்த பந்தங்கள்கிட்ட பேசும்போது பார்த்து பேசுங்க, பார்த்து பழகுங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இது மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. பத்தில் ராகு இருக்கார், பண விரயத்தை கொடுப்பாரு. அதாவது பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்து வந்து தொழில் ஸ்தானம். தொழிலில் வந்து இப்போ வந்து கூட்டு தொழிலாக சேர்ந்து பணத்தை போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏமாந்துருவீங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சொந்த தொழிலாக இருந்தால் பணத்தை கம்மியாக போட்டு மேற்கொண்டு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. நிறைய பணத்தை நம்பி எதுலேயுமே போடாதீங்க. அதே மாதிரி வேலை வாங்கி தராங்க, அவங்கக்கிட்ட சொல்ல வெளிநாடு அனுப்புவாங்க அப்படின்லாம் சொல்லி யார்கிட்டையும் பணத்தை கொடுக்காதீங்க. பணம் விரயமாயிடும். அதே நேரம் கடன் கொடுக்காதீங்க, கடனை திருப்பி தரமாட்டாங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அவங்க எதுவும் கடனை சரியாக திரும்ப கொடுக்கலன்னா உங்களை தேடி தான் வருவாங்க. நீங்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும். அதில் பிரச்சனையில் போய் மாட்டிப்பீங்க. அதே மாதிரி எந்த தொழில் செய்தாலும் அதில் வந்து லாபம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ராகு கேதுவை நீங்கள் ராகு பகவானை பிரீத்தி பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்? சமயபுரம் போகணும். சமயபுரம் போய் அங்கே நாகர் சிலை இருக்குது, அதில் பால் வாங்கி ஊற்றி மஞ்சத்தூள் அபிஷேகம் பண்ணி குங்குமம் இட்டு உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கணும். ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த அர்ச்சனை எல்லாமே அங்கேயே வச்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சமயபுரம் கோயிலில் அந்த ராகு பகவான் கேது பகவான் சம்மந்தப்பட்டது இருக்குது. அப்படி இருந்தால் தான் உங்களுடைய தொழிலில் நீங்கள் வந்து முன்னேற்றம் ஏற்படும். ராகு கேதுவும் பிரீத்தி பண்ணிக்கிட்டீங்கன்னா வேறு எங்கேயுமே அலைய வேண்டாம். பக்கத்தில் உள்ள அம்மன் கோயிலில் ராகு கேது சிலை இருந்தால் அதுக்கே வந்து நீங்கள் வந்து பிரீத்தி பண்ணலாம். வேறு எங்கேயும் அலையணும்னு அவசியமே இல்லை. அது மாதிரி நீங்கள் பிரீத்தி பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு நல்ல வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வேலை கிடைக்கும். ஏன்னா எந்த வேலையாக இருந்தாலும் தடுக்கக்கூடிய காரிய தடங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பண விரயத்தை ஏற்படுத்தக்கூடியதில் இந்த ராகு பகவான் இருக்கார். அடுத்தது ஒம்பது பார்த்திங்கன்னா சனி பகவான் தொழில்காரகன் வந்து தொழில்காரகன் வந்து இந்த இதில் இருக்கா, ஒம்போதில் இருக்கார். அப்படி இருந்தாலே காரிய தடங்கள், எந்த ஒரு நீங்கள் வேலை செய்யணும், ஏதாவது ஒரு நம்ம குடும்பத்தில் அதை செய்யணும் இதை செய்யணும்னு எந்த ஒரு இது ஆரம்பித்தாலும் காரிய தடங்களை கொடுக்கக்கூடிய இடத்துல தொழில்காரகன் சனி பகவான் இருக்கார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த சனி பகவானை நீங்கள் பிரீத்தி பண்ணணும். அப்போ சனிக்கிழமை சனிக்கிழமை சிவன் கோயிலுக்கு போய் நவகிரகங்களை ஒன்பது முறை சுற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சிவபெருமானுக்கு போய் நீங்கள் அம்பாளையும் சிவனையும் தரிசனம் பண்ணிவிட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த தொழில்காரகன் அப்படிங்கிறவர் வந்து ஆயுள்காரகன் வந்து ஒம்போதில் இருக்கிறதுனால எதுலேயுமே காரிய தடங்களை ஏற்படுத்துவார். அதனால் மிதுன ராசி நேயர்களே, கருப்பு சம்பந்தப்பட்ட எந்த உடையும் எந்த பொருளையும் நீங்கள் பயன்படுத்தாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கருப்பு கலர் கார் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த காரை இப்போ தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வேறு கலரில் நீங்கள் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அந்த கருப்பு நிற ஆடையை பயன்படுத்தாதீங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டுட்டு நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்துக்கு போய் ஜெயமாகுதான்னு பாருங்கள். கண்டிப்பாக ஜெயமாகவே ஆகாது. ஏனென்றால் சனி பகவான் காரிய தடங்களில் இருக்கிறார். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மற்றபடி கிரகங்கள்லாம் ஓரளவு சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான்லாம் வந்து இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அதாவது ஒரு நல்ல ஒரு சுகத்தையும் நல்ல பொருள் வரவையும் தரக்கூடிய நிலைமையில் இருக்காங்க. அப்போ இந்த கிரகங்கள்லாம் மாதம் மாதம் வந்து மாறக்கூடிய கிரகங்கள். அதனால் வந்து இந்த கிரகங்களை நீங்கள் வந்து மனதில் வைத்து கொண்டு மற்ற கிரகங்களை பிரீத்தி செய்து கொண்டால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எனவே மிதுன ராசி நேயர்களே, நீங்கள் வந்து கருப்பு நிற ஆடையை அணியாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பன்னெண்டில் குரு இருக்கிறதுனால கொழுப்பு சம்மந்தப்பட்டதை கம்மியாக சாப்பிடுங்க. வியாழக்கிழமை தோறும் நேரம் கிடைத்தால் நீங்கள் வந்து குரு பகவானை போய் நல்லா வணங்கிட்டு மூணு சுற்று சுற்றிட்டு, குருவுக்கு மூன்று சுற்று சுற்றினால் போதும், நல்லா சுற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்தால் இந்த கிரகங்கள் எல்லாம் தொண்ணூறு பர்சன்ட் வேலையே செய்யாது. உங்களுடைய தசாபுத்தி தான் வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு தசாபுத்தி நன்றாக இருந்தால் இந்த சனி பகவான், குரு பகவான் இவங்க யாருமே அவங்களுடைய முழு பலனை தர முடியாது. இப்போ உங்களுக்கு தசாபுத்தியும் சரியில்லாமல் இருந்து இப்போ கிரகங்களும் சாதகம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக பல பிரச்சனைகள் வர அதிக வாய்ப்புள்ளது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அப்படின்னா அது கடவுள் தான். கடவுளை நம்புங்கள். அடிக்கடி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கோயிலுக்கு சென்று வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. எனவே மிதுன ராசி நேயர்களே, கவனமாக இருங்க. யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க, கடன் கொடுக்காதீங்க, யாரை நம்பியும் எந்த பணமும் கொடுக்காதீங்க. தொழிலில் வந்து பணம் அதிகமாக முதலீடு போடாதீங்க. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. கவனமாக இருப்பது நல்லது. என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.